திருப்புகழ் வேலும் மயிலும் துணை. பழனிமலை திருப்புகழ். ஓம் சரவணபவ. அவனி தனிலே பிறந்து மதலை எனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளையோனாய் அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய். அவனிதனிலே பிறந்து மதலை எனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளையோனாய் அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய். சிவகலைகளாகமங்கள் மிகவும் மறையோதுமன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல் தெருவையர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாயுழன்று திரியும் அடியேனை உன்றன் அடி சேராய். சிவகலைகளாகமங்கள் மிகவும் மறையோதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல் தெரிவையர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாயுழன்று திரியும் அடியேனை உன்றன் அடி சேராய். மௌன உபதேச சம்பு மதி அருகு வேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவர் மனமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமாரதுங்க வடிவேலா. மௌன உபதேச சம்பு மதி அருகு வேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவர் மனமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமாரதுங்க வடிவேலா. பவனி வரவே யுகந்து மயிலின் மிசையே திகழ்ந்து படியதிரவே நடந்த கழல் வீரா பரமபதமாய செந்தில் முருகனெனவே உகந்து பழனிமலை மேலமர்ந்த பெருமாளே.
பவனி வரவே யுகந்து மயிலின் மிசையே திகழ்ந்து படியதிரவே நடந்த கழல் வீரா பரமபதமாய செந்தில் முருகனெனவே யுகந்து பழனிமலை மேலமர்ந்த பெருமாளே. பழனிமலை மேலமர்ந்த பெருமாளே. கருவினுருவாகி வந்து வயதளவிலே வளர்ந்து கலைகள் பலவே தெரிந்து மதனாலே கரிய குழல் மாதர் தங்கள் அடிசுவடு மார்பு புதைந்து கவலை பெரிதாகி நொந்து மிக வாடி. கருவினுருவாகி வந்து வயதளவிலே வளர்ந்து கலைகள் பலவே தெரிந்து மதனாலே கரிய குழல் மாதர் தங்கள் அடிசுவடு மார்பு தைந்து கவலை பெரிதாகி நொந்து மிக வாடி. அரகர சிவாய என்று தினமும் நினையாமல் நின்று அரு சமய நீதியொன்றும் அறியாமல். அரகர சிவாய என்று தினமும் நினையாமல் நின்று அரு சமய நீதியொன்றும் அறியாமல் அசனமிடுவார்கள் தங்கள் மனைகள் தலைவாசல் நின்று அனுதினமும் நாணமின்றி அழிவேனோம். அரகர சிவாய என்று தினமும் நினையாமல் நின்று அருசமய நீதியொன்றும் அறியாமல் அசனமிடுவார்கள் தங்கள் மனைகள் தலைவாசல் நின்று அனுதினமும் நாணமின்றி அழிவேனோம். உரக படமேல் வளர்ந்த பெரிய பெருமாள் அரங்கர் உலகளவு மால் மகிழ்ந்த மருகோனே. உபயகுல தீபதுங்க விருது கவிராஜசிங்க உரைப்புகலியூரில் அன்று வருவோனே. உரக படமேல் வளர்ந்த பெரிய பெருமாள் அரங்கர் உலகளவு மால் மகிழ்ந்த மருகோனே. உபயகுல தீபதுங்க விருது கவிராஜசிங்க உரைப்புகலி ஊரில் அன்று வருவோனே. பறவை மனை மீதிலன்று ஒரு பொழுது தூது சென்ற பரமன் அருளால் வளர்ந்த குமரேசா. பகையசுர சேனை கொன்று அமரர் சிறை மீளவென்று பழனிமலை மீதில் நின்ற பெருமாளே.
பறவை மனை மீதிலன்று ஒரு பொழுது தூது சென்ற பரமன் அருளால் வளர்ந்த குமரேசா. பகையசுர சேனை கொன்று அமர சிறை மீளவென்று பழனிமலை மீதில் நின்ற பெருமாளே. பழனிமலை மீதில் நின்ற பெருமாளே. சுருளழக பார கொங்கை மகளிர் வசமாய் இசைந்து ஸ்ருதகிரியையால் விளங்கு மதநூலே. சுருதி எனவே நினைந்து அறிவிலிகளோடினங்கு தொல்லுடைய யானும் இங்குன் அடியார் போல். சுருளழக பார கொங்கை மகளிர் வசமாய் இசைந்து ஸ்ருதகிரியையால் விளங்கு மதநூலே. சுருதி எனவே நினைந்து அறிவிலிகளோடினங்கு தொழுடைய யானும் இங்குன் அடியார் போல். அருமறைகளே நினைந்து மனு நெறியிலே நடந்து அறிவை அறிவால் அறிந்து நிறைவாகி அகில புவனாதி எங்கும் வெளியுறமை ஞான இன்ப அமுதையொழியாதருந்த அருள்வாயே. அருமறைகளே நினைந்து மனு நெறியிலே நடந்து அறிவை அறிவால் அறிந்து நிறைவாகி அகில புவனாதி எங்கும் வெளியுறமை ஞான இன்ப அமுதை மொழியாதருந்த அருள்வாயே. அமுதை ஒழியாதருந்த அருள்வாயே. பருதி மகன் வாசல் மந்திரி அனுமனோடு நேர் பணிந்து பரிதகழையாமுன் வந்து பரிவாலே. பரவிய விபீஷ்ணன் பொன் மகுடமுடி சூட நின்ற படஞ்சரோ ராவணன் தன் உறவோடே. பருதி மகன் வாசல் மந்திரி அனுமனோடு நேர் பணிந்து பரிதகழையா முன் வந்து பரிவாலே. பரவி விபீஷ்ணன் பொன் மகுடமுடி சூட நின்ற படஞ்சரோ ராவணன் தன் உறவோடே. எரி புகுத மாறிலண்டர் குடி புகுத மாறு கொண்ட ரகுபதி ராமச்சந்திரன் மருகோனே. இளைய குரமாது பங்க பழனிமலை நாதகந்த இமையவள் தன்னால் மகிழ்ந்த பெருமாளே.
எரி புகுத மாறிலண்ட குடி புகுத மாறு கொண்ட ரகுபதி ராமச்சந்திரன் மருகோனே. இளைய குரமாது பங்க பழனிமலை நாத கந்த இமையவள் தன்னால் மகிழ்ந்த பெருமாளே. இமையவள் தன்னால் மகிழ்ந்த பெருமாளே. ஓம் சரவணபவ. வனிதையுடல் காய நின்ற உதிரமதிலே உருண்டு வயிற்றில் நெடுநாள் அணைந்து புவி மீதே மனிதர் உருவாகி வந்து அனுதினமுமே வளர்ந்து வயது பதினாறு சென்று வடிவாகி. வனிதையுடல் காய நின்ற உதிரமதிலே உருண்டு வயிற்றில் நெடுநாள் அலைந்து புவி மீதே மனிதர் உருவாகி வந்து அனுதினமுமே வளர்ந்து வயது பதினாறு சென்று வடிவாகி. கனகமுலை மாதர் தங்கள் வலையில் மிகவே உழன்று கனிவதுடனே அலைந்து பொருள் தேடி கனப்பொருளெல்லாம் இழந்து மயலில் மிகவே அலைந்த கசடனை ஆள உன்றன் அருள் தாராய். கனகமுலை மாதர் தங்கள் வலையில் மிகவே உழன்று கனிவதுடனே அலைந்து பொருள் தேடி கனப்பொருளெல்லாம் இழந்து மயலில் மிகவே அலைந்த கசடனை ஆள உன்றன் அருள் தாராய். புனமதனில் வாழுகின்ற வனித ரகுநாதர் தந்த புதல்வி இதழூரல் உண்ட புலவோனே. பொறுமதனை நீரு கண்ட அரிய சிவன் ஆறுகந்த புதிய மயிலேறு கந்த வடிவேலாம். புனமதனில் வாழுகின்ற வனிதை ரகுநாதர் தந்த புதல்வி இதழூரல் உண்ட புலவோனே. பொறுமதனை நீரு கண்ட அரிய சிவனாருகந்த புதிய மயிலேறு கந்த வடிவேலாம். பனகமணி மாமதங்கி குமரி வெகு நீலி சண்டி பரமகல்யாணி தந்த பெருவாழ்வே. பகையசுரர் மாலவென்று அமரர் சிறை மீளவென்று பழனிமலை மீது நின்ற பெருமாளே. பனகமணி மாமதங்கி குமரி வெகு நீலி சண்டி பரமகல்யாணி தந்த பெருவாழ்வே. பகையசுரர் மாலவென்று அமரர் சிலை மீளவென்று பழனிமலை மீதி நின்ற பெருமாளே. பழனிமலை மீதி நின்ற பெருமாளே. மறுமலரினன் துறந்து விடைவினையருந்த அந்தி மதியொடு பிறந்து முன் பெய்வதையாலே வகைதனை மறந்தெழுந்து முளைதனை அருந்தி அந்த மதலையென வந்து குன்றின் வடிவாகி. மறுமலரினன் துறந்து விடவினையருந்த அந்தி மதியொடு பிறந்து முன் பெய்வதையாலே வகைதனை மறந்தெழுந்து முளைதனை அருந்தி அந்த மதலையென வந்து குன்றின் வடிவாகி. இருமயல் கொடுந்து வந்து பொதுவையர் அரங்கம் புகுந்து இரவு பகல் கொண்டொடுங்கி அசடாகும் இருவினை பொதிந்த இந்த ஜனன மரணம் துறந்து இணையடி வணங்க என்று பெறுவேனோம். இருமயல் கொடுந்து வந்து பொதுவையர் அகம் புகுந்து இரவு பகல் கொண்டொடுங்கி அசடாகும் இருவினை பொதிந்த இந்த ஜனன மரணம் துறந்து இணையடி வணங்க என்று பெறுவேனோம். திருவொடு பெயர்ந்திரண்ட வனமிசை நடந்திலங்கை திகழெறியிடுங் குரங்கை நெகிழாத திடமுல முகுந்த கஞ்சன் வரவிடு மெல் வஞ்சகங்கள் செறிவுடன் அறிந்து வென்ற பொறியாளர். திருவொடு பெயர்ந்திரண்ட வனமிசை நடந்திலங்கை திகழெறியிடுங் குரங்கை நெகிழாத திடமுல முகுந்தர் கஞ்சன் வரவிடுமெல் வஞ்சகங்கள் செறிவுடன் அறிந்து வென்ற பொறியாளர். பரிவொடு மகிழ்ந்திரைஞ்சு மது மருதிடை தவழ்ந்து நின்ற பரமபத நண்பரன்பின் மருகோனே. பதுமமிசை வண்டலம்பு சுனை பல விலங்கு துங்க பழனிமலை வந்தமர்ந்த பெருமாளே. பரிவொடு மகிழ்ந்திரைஞ்சு மருதிடை தவழ்ந்து நின்ற பரமபத நண்பரன்பின் மருகோனே. பதுமமிசை வண்டலம்பு சுனை பல விலங்கு துங்க பழனிமலை வந்தமர்ந்த பெருமாளே. பழனிமலை வந்தமர்ந்த பெருமாளே.
விரை மருவு மலரணிந்த கரிய புரி குழல் சரிந்து விழவதன மதி விளங்க அதிமோக விழிபுரள முளை குலுங்க மொழி குழற அணை புகுந்து விரகமயல் புரியும் இன்ப மடவார்பால். விரை மருவு மலரணிந்த கரிய புரி குழல் சரிந்து விழவதன மதி விளங்க அதிமோக விழிபுரள முளை குலுங்க மொழி குழற அணை புகுந்து விரகமயல் புரியும் இன்ப மடவார்பால். இரவு பகல் அணுகி நெஞ்சம் அறிவழிய உருகும் அந்த இருளழக உனது தண்டை அணி பாதம் எனது தலைமிசை அணிந்து அழுதழுது உனதருள் விரும்பி இனிய புகழ் தனை விளம்ப அருள் தாராய். இரவு பகல் அணுகி நெஞ்சம் அறிவழிய உருகும் அந்த இருளகல உனது தண்டை அணி பாதம் எனது தலை அணிமிசை அணிந்து அழுதழுது உனதருள் விரும்பி இனிய புகழ் தனை விளம்ப அருள் தாராய். எனது தலைமிசை அணிந்து அழுதழுது உனதருள் விரும்பி இனிய புகழ் தனை விளம்ப அருள் தாராய். அரவில் விழி துயில் முகுந்தன் அலர் கமல மலர் மடந்தை அழகினொடு தழுவு கொண்டல் மருகோனே. அடலசுரர் உடல் பிளந்து நினமதனில் முழுகி அண்ட அமர சிறை விடு பிரசண்ட வடிவேலாம். அரவில் விழி துயில் முகுந்தன் அலர் கமல மலமடந்தை அழகினொடு தழுவு கொண்டல் மருகோனே. அரவில் விழி துயில் முகுந்தன் அலர் கமல மலர் மடந்தை அழகினொடு தழுவு கொண்டல் மருகோனே. அடலசுரர் உடல் பிளந்து நினமதனில் முழுகி அண்ட அமர சிறை விடு பிரசந்த வடிவேலாம். பறவை வருவிடம் அருந்தும் மிடருடைய கடவுள் கங்கை படர் சடையர் விடையர் அன்பர் உளமேவும் பரமருளிய கடம்ப முருக ஆறுமுகவ கந்த பழனிமலை தனில் அமர்ந்த பெருமாளே. பறவை வரும் விடமருந்தும் மிடருடைய கடவுள் கங்கை படர் சடையர் விடையர் அன்பர் உளமேவும் பரமரருளிய கடம்ப முருக அருமுகவ கந்த பழனிமலை தனில் அமர்ந்த பெருமாளே. பழனிமலை தனில் அமர்ந்த பெருமாளே. ஓம் சரவணபவ.